வணக்கம் நண்பர்களே, இது VDL Vlogz கதை கேட்கலாம் வாங்க. சுஜாதாவின் மேலும் ஒரு Kutram முதல் எபிசோட பார்த்தோம். மெர்காராவிலிருந்து தாமோதர் ஸ்ரீனிவாஸ் அப்படின்றவரு கணேஷையும் வசந்தையும் வந்து ஒரு 10 நாள் தங்கி அவர் கூட செஸ் விளையாடணும் அப்படின்னு ஆசைப்படுறதா சொல்லி அழைச்சிருந்தாரு. இவங்களும் போலான்னு முடிவு பண்ணாங்க. அது வரைக்கும் போன எபிசோட்ல பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு இந்த எபிசோட்ல பார்க்கலாம். போயிங் விமானத்துல 40 பேர் தான் இருந்தாங்க. அரை மணி பிரயாணத்துக்கு டிரான்சிட் லவுஞ்சில் அரை மணி நேரம் காத்திருந்தது கணேஷுக்கு நியூசன்ஸா தோணுச்சு. சென்னையில மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. டேக் ஆஃப் முடிஞ்சதும் கணேஷ் பெல்ட்டை தளர்த்திக்கிட்டு ஹோஸ்டஸ் கிட்ட இந்து பேப்பர் கேட்டான். அதுல குறுக்கெழுத்து நிரப்ப வாக மடிச்சுக்கிட்டான். பைனாப்பிள் ஜூஸ்ல ஏரோபிளான் வாசனை அடிச்சது. நடுத்தர வயசுக்காரங்க பிஸ்னஸ் பேசினாங்க. டிராஃபிக் கவுண்டர்ல வெள்ளை உடை அணிந்த டிரைவர் காத்துட்டு இருந்தான். எஸ்டேட்ல இருந்து வண்டி கொண்டு வந்திருக்கேங்க, லக்கேஜ் இருக்குங்களா? பாஸ் தாமோதர் ஸ்ரீனிவாஸ் எல்லாத்தையும் திட்டமிட்டு செய்வார் போல. புத்தம் புது அம்பாசிடர், உள்ள ஏசி, பயனியர் கார் கேசட் பொருத்தி இருந்தது. வசந்த் அதை தட்டினதும் திடும் திடும்னு பாப் சங்கீதம் ஒலிக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தான். பதிலா லேசான வயலின்கள் ஒலிச்சது. Welcome mister Ganesh. Mister Vasanth, உங்களுக்கும் தான். வசந்த் கணேஷை பார்த்து புருவத்தை உயர்த்தினான். டேப் ரெக்கார்டர் தொடர்ந்தது. உங்கள் நேரமும் என் நேரமும் விரயமாகாமல் இருக்க நீங்கள் வந்து தங்க போகும் என்னுடைய எஸ்டேட்டை பற்றி ஒரு சிறிய அறிமுகம். மெர்காராவிலிருந்து 20 கிலோமீட்டர் தள்ளி மலைச்சரிவில் இருக்கிற அழகான எஸ்டேட் என்னுடைய சில்வன் ஹைட்ஸ். பெரும்பாலும் சரிவு முழுவதும் காபி பயிரிடப்படும் பிரதேசம். காஃபியை பற்றி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அபிசீனியாவில் 1000 வருஷங்களுக்கு முன் தற்செயலாக கண்டுபிடிக்கப்பட்டது இந்த மதுர பானம். காட்டு செடி ஒன்று எரிந்து கொண்டிருந்த போது அதிலிருந்து வெளிப்பட்ட நறுமணத்தால் கவரப்பட்ட ஒருவன் அதன் விதைகளை கடித்து பார்த்தான். அதன் சுவை பிடித்திருந்ததால் அதிலிருந்து ஒரு பானம் காய்ச்சினான். அவன்தான் உலகின் முதல் காபி பிரியன். வசந்த் பட்டு நினைச்சிட்டு கொஞ்சம் காஃபியை பத்தி அதிகமாவே பேசுவார் போல இருக்கு அப்படின்னவன் டிரைவரை பார்த்து சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டான். ஐயா ஆயிடுச்சுங்க, உங்களை உட்லாண்ட்ஸ் கூட்டிக்கிட்டு போய் சாப்பிட்டு அப்புறம் கிளம்ப சொல்லியிருக்காருங்க. இல்லையப்பா, நாங்க சாப்பிட்டு வந்துட்டோம். அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு புறப்படலாங்களா? ஏன்பா இப்பவே புறப்பட்டுட்டா போச்சு. இல்லைங்க, கொஞ்சம் முன்னால வந்தா கோச்சுப்பாரு. சரியா 6 மணிக்கு போய் சேரணும். சரிதான். வசந்த் கணேஷை பார்த்து, காஃபி எஸ்டேட்டில் தனியா இருந்தா ஆளு ஒரு மாதிரி ஆயிடுவாங்க போல, என்ன பாஸ்? கணேஷ் டிரைவர் கிட்ட, நீங்க கிளம்பி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிருங்க, முன்னால போனா ஊர் சுத்தி பார்த்துட்டு போகலாம் என்ன? சரிங்க, மன்னிச்சுக்குங்க.
ஐயா இந்த விஷயத்துல எல்லாம் சிக்குங்க, ஸ்ட்ரிக்ட்னு சொல்றான் போல. கணேஷ் வசந்த் கிட்ட டேப்பை தொடர்ந்து கேட்கலாம், கொஞ்சம் சுவாரஸ்யமான மனிதர் போல தெரியுது. வசந்த் டேப்பை இயக்க தொடர்ந்தது. கிழக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து அபிசீனியர்கள் தான் முதல் முதல் காபி பருகினார்கள் என்பது நமக்கு திட்டவட்டமாக தெரிந்திருக்கிறது. 15ஆம் நூற்றாண்டு வரை அங்கே மட்டும்தான் காஃபி பருகி கொண்டிருந்தார்கள். அதன் பின் அங்கிருந்து அரேபியாவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அப்போதிலிருந்து 200 வருஷத்துக்கு உலகத்தின் காஃபி சப்ளை முழுவதும் தெற்கு அரேபியாவில் ஏமன் பிரதேசத்திலிருந்து வந்தது. வசந்த் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்டு போ. ஆமா பாஸ், ரொம்ப காஃபி அப்படின்னு சொல்லி டேப்பை வேகமா சுழற்றி கொஞ்ச நேரத்துக்கு பின்னால வெனிஸ்வேலா, கொலம்பியா, கௌதமாலா, மெக்சிகோ இன்னும் காஃபிலிருந்து வெளியே வரல சார் அப்படின்னு மறுபடியும் விஷயம் முன் சென்றான். அவருக்கு தெரியாத விஷயங்களே இல்லைங்க. காஃபியை பத்தியா? இல்லைங்க, எல்லாத்தையும் பத்தி. காஃபில 25 வகைகள் உண்டு. சர்தா, டேப் பூரா காஃபியா அப்படின்னு இன்னும் முன்ன போக, இப்போது என்னை பற்றி சொல்லிக் கொள்கிறேன். என் பெயர் உங்களுக்கு தெரியும், தாமோதர் ஸ்ரீனிவாஸ். ஸ்ரீனிவாஸ் என்பது எங்கள் குடும்ப பெயர். இந்த எஸ்டேட்டை எங்கள் கொள்ளு தாத்தா ஒரு ஆங்கிலேயரிடமிருந்து வாங்கினார். அப்போதிருந்து காஃபி தான் பயிரிட்டு வந்திருக்கிறார்கள். எனவே காஃபி எங்கள் ஜீவநாடி என்று சொல்லலாம். சொல்லியாச்சே சார். என்னை பற்றி அதிகம் சொல்லிக் கொள்வதற்கு இல்லை. சிறு வயதிலிருந்தே இந்த தனியான பிரதேசத்தில் வாழ்ந்தவன். தேவையான அளவு படிப்புக்கு மட்டும் இங்கிலாந்து சென்று படித்தேன். அப்பா இறந்ததும் 30 வயதில் இந்த எஸ்டேட் மேற்பார்வை என்னிடம் வந்தது. 15 வருஷங்களாயின. நிறைய படிப்பேன். சதுரங்கத்தின் மேல் மோகம். எதிர்த்து ஆடுவதற்கு ஆட்கள் கிடையாது. என் திறமையை பரிசோதித்து பார்க்க அதிக சந்தர்ப்பங்கள் இல்லை. மெர்காராவிலிருந்து ஒரு குடும்ப நண்பர் வருவார். அவரை இப்போதெல்லாம் சுலபமாக தோற்கடிக்கிறேன். ஒரு முறை ஏரனையும் ரவிசேகரையும் கூப்பிட்டிருந்தேன். 2 பேர் கூடையும் டிரா. சதுரங்கத்தை தவிர வீட்டுக்குள்ளாடுற எந்தவித ஆட்டமும் பிடிக்காது. கொஞ்சம் டென்னிஸ் ஆடுவேன், நீந்துவேன், குதிரை ஏற்றம் தெரியும். புத்தகங்கள்ல கதைகள், நாவல்கள் படிப்பதில்லை. பொதுவாக அறிவியல், பாட்டனி, தத்துவ சாஸ்திரம், கணிதம், பௌதீகம், வானசாஸ்திரம் இவையெல்லாம் படிப்பேன். ஒரு முறை கல்யாணம் செய்து கொண்டேன். குழந்தை கிடையாது. பற்பல துப்பாக்கிகள் சேர்த்து வைத்திருக்கிறேன். அதே போல் நாணயங்களையும் சேகரிப்பேன். தமிழ் பிரம்மி வட்டெழுத்துக்களை பற்றி ஆராய்ச்சிகள் அத்தனையும் படித்துள்ளேன். டாக்டர் நாகசாமியுடன் கடித தொடர்பு உண்டு. வசந்த் அதை நிறுத்தி, இப்போதைக்கு போதும் பாஸ், இவரை பத்தி என்ன நினைக்கிற அப்படின்னாரு கணேஷ். ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்ட்னு தோணுது. இவர் நம்ம எதுக்காக கூப்பிட்டு இருக்காருங்கிறீங்க? செஸ்ல நம்ம தோக்கடிக்கிறதுக்கு அப்படின்னாரு கணேஷ். இதுக்கு இவ்வளவு செலவழிக்கிறாரா? காஃபி எஸ்டேட் இருந்தாலும் நம்ம பத்தி படிச்சிருப்பார், இல்லாட்டி கேள்விப்பட்டிருப்பார். குருட்டாம் போக்குல நம்ம 2 பேருக்கும் இன்டெலிஜென்ட்னு பேரு. அதனால இந்த மாதிரி புத்திசாலிங்களை தோற்கடிக்கிறதுல அவருக்கு ஏதாவது அற்ப சந்தோஷம் இருக்கலாம்.
பாஸ், நாம செஸ் ஆடி எத்தனை நாளாச்சு? இந்த ஆளுகிட்ட தோக்காட்டா நம்ம எஸ்டேட்டை விட்டு வெளியே விட மாட்டார் போல இருக்கே. பார்க்கலாம். நம்மளை இது வரைக்கும் கேஸ் சம்பந்தமா அழைச்சவங்க தான் அதிகம். இதுதான் முதல் தடவைன்னு நினைக்கிறேன். எதுக்கு விளையாடுறதுக்குன்னு ஒருத்தர் நம்ம கூப்பிடுறது? பார்க்கலாம், சுரண்டி பார்த்தா ஏதாவது ஒரு கேஸ் இருந்தாலும் இருக்கும். இல்ல வசந்த், நாம அங்க போறது பரிபூர்ண ஓய்வுக்காக. ஏங்க, எங்களுக்கு தங்க இடம் எங்க? எஸ்டேட்ல தானுங்களா? ஆமாங்க, பங்களாவில தாங்க. பங்களா பெருசாயா? ஆமாங்க, 40 ரூம் இருக்குங்க. 40 ரூமா? பங்களாவில் எத்தனை பேர் வசிக்கிறாங்க? அவர் ஒருத்தர் மட்டும்தாங்க. போச்சுடா. ஏன், அவருக்கு அண்ணா, தங்கச்சி, மாமா யாரும் கிடையாதுங்களா? இல்லைங்க, ஒரே மகனுங்க அவரு. அப்பாரும் ஒரே மகனுங்க. தாத்தா காலத்துல அவங்களுக்கு அண்ணன் தங்கச்சி எல்லாம் இருந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பிரிஞ்சு தனித்தனியா பிசினஸ்ல போயிட்டாங்க. எஸ்டேட் வழிமுறையில இவர் ஒருத்தர் தாங்க. எஸ்டேட் புறாவும் மொத்தமா எத்தனை ஆளுங்க இருப்பாங்க? வேலைக்காரங்க நிறைய இருக்காங்க. காஃபி பொறுக்கிற பொம்பளைங்க, அவங்க குடும்பங்க, மேனேஜர், கிளார்க்கு, அவங்கெல்லாம் தனியா சரிவுல இருக்காங்க. பங்களாவில் இவர் ஒருத்தர் தாங்க. அப்படியா? அம்மா போனதுக்கு அப்புறம் முத முறையா நீங்க தான் பங்களாவில் தங்க போறீங்க. அம்மான்னா அவங்க சம்சாரங்க இறந்து போயிட்டாங்களா? இல்ல. அவன் தயங்குனான். நான் சொன்னதை எசமான் கிட்ட சொல்லாதீங்க. சொல்லல, சொல்லுங்க. ஓடி போயிட்டாங்க. எதனால? தெரியாதுங்க, அதுக்கு மேல கேட்காதீங்க. இதுவே நான் பேசியிருக்க கூடாதுங்க. எசமானுக்கு தெரிஞ்சா வேலை போயிரும். இப்போ டிரைவர் மௌனமாயிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு, அந்த அம்மாவை பத்தி அவர்கிட்ட கேட்காம இருக்கிறது தாங்க நல்லது, அழுதுருவாரு அப்படின்னா. அதுக்கு பின்னால பிரயாணம் முழுவதும் அவன் பேசவே இல்லை. மைசூரை தொடாம தான் போனாங்க. சில்வன் ஹைட்ஸ் அப்படின்னு மரத்துல சங்கிலி கோத்து வெள்ளைக்கார காலத்துல இருந்தே தொங்கிக்கிட்டு இருந்த பலகையை கடந்து புல் சரிவுல புருவம் வெட்டினது போல வளைந்த சாலையில கார் திரும்பி வேகமா போச்சு. அதோ பாருங்க பங்களா. உயரத்தில் பளீர் அப்படின்னு சாயும் மாலை வெளிச்சத்துல முலாம் பூசிக்கிட்டு அந்த பங்களா இருந்தது. போர்டிகோவில் 3 கார் நிக்கலாம் போல இருந்தது. பக்கத்துல டென்னிஸ் கோர்ட் இருந்துச்சு. அங்கிருந்து மலை முகட்டுல ஒரு மண்டபம் தெரிஞ்சது. அதை நோக்கி கற்கள் பதிக்கப்பட்ட பாதை பாம்பு போல போனது. தாமோதர் ஸ்ரீனிவாஸ் காத்திருந்தாரு. கார் நின்னதோ டிரைவர் இறங்கி பவ்யமாக கதவை திறப்பதற்கு முன் அவரே வந்து கதவை திறந்து welcome அப்படின்னு சிரிச்சாரு. கணேஷ் வெளி வந்து அவரோட கையை குலுக்குனா. வசந்தையும் கை குலுக்குனாரு. கை குலுக்கல் அழுத்தமா இருந்துச்சு. சீக்கிரமாவே வந்துட்டீங்க போல இருக்கு. எதுவும் ட்ரபிள் இல்லையே? இல்ல சார். No sir business. என் பேர் தெரியுமில்ல? டேப் கேட்டீங்கல்ல? கேட்டோம். Call me Damodar. Mister Damodar, if you please. நீங்க ரெண்டு பேரும் என்னை விட எங்க இருக்கீங்க? டேப்பை முழுக்க கேட்டீங்களா? வசந்த் கணேஷை பார்க்க அவரே இல்ல தெரியுது, போர் அடிச்சிருக்கோம். காஃபி காஃபி காஃபி, அதை தவிர வேற எதையும் பேச முடியாதான்னு நினைச்சிருப்பீங்கல்ல? அப்படி இல்ல.
உங்க டேப்ல சில எக்ஸ்ட்ராக்ட்ஸ் கேட்டோம், சுவாரஸ்யமா தான் இருந்தது. வந்த உடனே பொய் சொல்றீங்களே அப்படின்னு சிரிச்சாரு. பற்கள் வரிசையா இருந்துச்சு. 45 வயசை காட்டாத உடற்கட்டு, உயர்தர பேண்ட்டும் வெள்ளைக்கார வகை ஷூட்டும் வெயிஸ்ட் கோட்டும் போட்டிருந்தாரு. கையில ரகல இல்ல, கண்ணாடி மூக்கில் நிக்காது போல இருந்தது. தலைமயிர் அதிகம் இழக்காம படிய வாரி இருந்தாரு. கணேசன் உயரம்தான் இருந்தாரு. அவனை விட சற்று ஒல்லியா இருந்ததால அதிக உயரம் போல பிரம்மை ஏற்பட்டது. வாங்க உள்ளே போகலாம். அவங்க 2 பேரையும் அன்போட அழைச்சிட்டு போனாரு. தாஸ், இவங்க சாமான் எல்லாத்தையும் மாடி ரூம்ல கொண்டு வச்சிரு என்ன. 4 சுலப படிகள் ஏறினதும் வராந்தா. அதில் வரிசையா பிரம்பு நாற்காலிகள் போடப்பட்டு தரையில கயிற்றுப்பாய் பரவி இருந்தது. வெள்ளைக்காரத்தனமாக ஒரு கபோர்டு போல கண்ணாடியுடன் இருந்தது. அதில் ஒரு தொப்பி மாட்டியிருந்தது. 3 வாசல்கள் கொண்ட ஹாலில் நுழைஞ்சாங்க. வெளிச்சம் கம்மியா இருந்தாலும் அந்த ஹாலின் பரிமாணம் பிரமிக்க வைத்தது. உட்காருங்க, என்ன சாப்பிட்றீங்க? கணேஷ் கொஞ்சம் தயங்கி புன்னகைத்து காஃபி அப்படின்னா. எதிர்பார்த்தேன் அப்படின்னாரு. ரமணா அப்படின்னாரு. சுவரில் இருந்த காலிங் பெல்ல அழுத்தினாரு. அதோட சத்தம் கேட்கல. சர்வன்ஸ் எல்லாம் உள்ளுக்குள்ள இருக்காங்க, நடந்து வர்றதுக்கே 5 நிமிஷம் ஆயிடும் அப்படின்னாரு. கணேஷ் ஹால்ல மாட்டியிருந்த படங்களை பார்த்தான். எல்லாருமே என் முன்னோர்கள் அப்படின்னாரு. எல்லாரும் போயிட்டாங்க, மிச்சம் இருக்கிறது நானும் போட்டோவும் தான். 3 கப்புல காஃபி வரும்போதே அதோட வாசனை தெரிஞ்சது. சாப்பிடுங்க. 3 பேரும் மௌனமா காஃபி குடிச்சாங்க. உங்க 2 பேரையும் பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். உங்களை பத்தியும் நிறைய கேட்டோம் சார். டேபிள் தானே, எனக்கு நேரத்தை விரயம் பண்றது பிடிக்காது. அறிமுகமா கட்டாயமா சில விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு இல்லையா? காஃபி நிஜமாவே நல்லா இருக்கு சார். பிரயாண களைப்புக்கு அப்புறம் ரொம்ப ரெஃப்ரெஷிங்கா இருக்கு. காஃபி கொட்டையில இருக்கிற கெஃபைன் தான் இதுக்கு காரணம். சுமார் 1% இருக்கு. என்ன வேலை செய்யுது பாருங்க. காஃபியுடைய வாசனையே கொஞ்சம் துடிப்பை உருவாக்குது. மூளைக்கு போற பிளட் வெசல்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகுது. அதனால ரத்த ஓட்டம் அதிகமாகுது, பல்ஸ் ரேட் அதிகமாகுது, இதயம் கொஞ்சம் அதிகமா துள்ளுது, தசை நார்களை கொஞ்சம் வலுப்படுத்துது. வேலைக்கு தகுந்தாப்புல காஃபி நம்ம உடம்ப பாதிக்குது. காலையில காஃபி கிட்னியை தொடுது. சாப்பாட்டுக்கு அப்புறம் காஃபி சாப்பிட்டு பாருங்க, ஜீரண சக்தி அதிகமாகும். மாலையில சாப்பிட்டா மனசை பாதிக்குது, கற்பனை திறமையை ஜாஸ்தியாக்குது. காஃபியை பத்தி உங்ககிட்ட வாலாட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன். Hats off sir. நான் காஃபியை காதலிக்கிறேன், அதுதான் என் எல்லாம். இப்போ நாம் எப்ப உங்க எஸ்டேட்டை சுத்தி பார்க்கலாம்? நாளைக்கு. இப்ப பிரயாண களைப்புல இருப்பீங்க. உங்களுக்காக மாடியில ரூம் கொடுத்துருக்கேன், போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அப்புறம் டின்னர் போது சந்திக்கலாம் என்ன? நான் இப்ப வாக் போறேன். தாஸ், இவங்க ரூம் காட்டு. திடீர்னு எழுந்து வேகமா நடந்து காணாமையே போயிட்டாரு. வசந்தும் கணேஷும் கொஞ்ச நேரம் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்துட்டு, வாங்க தாஸ், ரூம் காமிங்க. மாடிப்படி ஏறி இடது பக்க அறைக்கு போனாங்க. அறை 2 பேருக்கும் மிக அதிகம். ஒரு கட்டிலுக்கும் மற்றொரு கட்டிலுக்கும் இடைவெளியே 20 அடி இருந்தது. தேக்கு மரத்துல போன நூற்றாண்டு வேலைப்பாடுகள் செய்திருந்த கட்டில். டென்னிஸ் விளையாடலாம் போல இருக்கு பாஸ், அத்தனை பெரிய கட்டில். ஏன்பா தாஸ், முதல்ல பாத்ரூம் எங்க சொல்லு.
சலவைக்கல் பதித்து காட்டு எருமை போல பிரம்மாண்டமான தொட்டியில் பளபளப்பா குழாய்கள் வெந்நீரும் தண்ணீருமா காத்திருந்துச்சு. வசந்த் கதவை சாத்திக்கிட்டு தன்னை பெரிய கண்ணாடியில பாத்துக்கிட்டான். எதிரில் மற்றொரு கதவு இருந்துச்சு. அந்த பக்கம் இன்னொரு ரூம் இருந்தது. பாத்ரூம் 2 ரூம்க்கும் பொது அப்படின்னு தெரிஞ்சது. வெளியே வந்ததும் தாஸ், அந்த பக்கம் ஒரு ரூம் இருக்குல்ல அப்படின்னா. ஆமாங்க, இப்ப அங்க யாரும் இல்லைங்க. அதுவும் கெஸ்ட் ரூமா? இல்லைங்க, அதுலதான் அம்மா இருந்தாங்க. அவங்க விட்டு போனப்புறம் ஐயா அங்க போறதே இல்லைங்க. எல்லாம் போட்டது போட்டபடியே இருக்குங்க. அப்படியா? உங்களுக்கு எதுவும் அசௌகரியமா இருக்குன்னா அந்த பக்கம் பூட்டிடுறேங்க. வேண்டாப்பா, அங்க யார் போக போறாங்க, அப்படியே இருக்கட்டும். வெள்ளைக்காரங்க காலத்து கட்டிடங்க, அதான் எல்லா ரூமும் இத்தனை பெருசா இருக்கு. தாஸ், இப்ப நீ போறியா? வரேங்க. ஏதாவது வேணும்னா பெல் பண்ணுங்க. ஐயா ராத்திரி 8 மணிக்கு சாப்பிடுவாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு விருந்துங்க. சரி. தாஸ் போனதும் வசந்த் ஷூவை கழட்டிட்டு சாக்ஸ் கால்களோட தன்னோட படுக்கையில விழுந்தான். எத்தனை பெரிய இடம், படுக்கையே ஒரு ஏக்கரா இருக்கும் போல இருக்கும் பாஸ். அந்த பக்கத்து அறை இதை விட பெருசா இருக்கும். அங்கெல்லாம் போக வேணாம் வசந்த். யார் போனாங்க? பாத்ரூம் கதவு இருந்தது, திறந்த பெருசா ரூம் இருக்கட்டும். கணேஷ் தன் பெட்டியிலிருந்து லுங்கி எடுத்து கட்டிக்கிட்டான். வசந்த் ஒரு சிகரெட் பற்ற வச்சுக்கிட்டான். காஃபில ஏதோ போதை கலந்த மாதிரி அவ்வளவு சுறுசுறுன்னு இருந்துச்சு. ஆமா, நல்ல காஃபி தான் வசந்த். ஹால்ல அந்த பெண்ணை கவனிச்சியா நீ? எந்த பொண்ணு? எனக்கு தெரியாம. போட்டோடா. யார் போட்டோ? அவர் மனைவியா இருக்கணும். பயந்துட்டீங்களா? எப்படி அவர் மனைவின்னு தெரியும்? ஓரத்துல மேஜை மேல அழகா 2 பேர் படமும் ஃப்ரேம் போட்டு வச்சிருந்தது. வயசு என்ன இருக்கும்? யங்காதான் இருந்தா. நான்சென்ஸ் வசந்த், இந்த வக்கீல் புத்தி நம்ம விட்டு போகாது. நாம இங்க வந்து ரெஸ்ட் எடுக்க வந்த 15 நிமிஷத்துக்குள்ளேயே விசாரிக்க ஆரம்பிச்சிட்டோம் பாரு. ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன், கேள்விகள் கூடாது. நாம இங்க வந்தது கேள்வி கேட்க அல்ல, ரிலாக்ஸேஷனுக்கு. Okay okay. இந்த பிரதேசத்துல கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பொண்ணுங்க எதுவும் அகப்படாது போல இருக்கு. காஃபி தோட்டத்துல இலை தலை பறிக்கிறதுங்க 1-2 நல்லா இருக்கும். நாளைக்கு போய் பார்த்துட்டு வா. நீங்க என்ன செய்ய போறீங்க? புக்கு படிக்க போறேன். வார் அண்ட் பீஸ் முடிச்சே ஆகணும். மெட்ராஸ்ல கனவா இருக்கிற புஸ்தகங்கள்லாம் இங்க படிச்சு தீர்த்துற போறேன். எல்லா புஸ்தகமும் கொண்டு வந்திருக்கேன். இடம் நல்லா தாண்டா இருக்கு. கொஞ்சம் கவனக்குறைவா இருந்தா கவிதை எழுத ஆரம்பிச்சிருவீங்க போல. கணேஷ் உண்மையா நிம்மதியும் சந்தோஷமா தான் இருந்தான். தப்பி போய் ஒரு தடவை விசில் கூட அடிச்சான். படுக்கையில படுத்து பார்த்தான், எழுந்தான். மூச்சுக்குள்ள பாடிக்கிட்டே தன் பெட்டியில இருந்த ஷேவிங் உபகரணங்கள், சோப்பு, எண்ணெய், சீப்பு எல்லாத்தையும் கொண்டு போய் பாத்ரூம்ல அடுக்கி வைக்கிறத வசந்த் திருப்தியோட பார்த்துட்டு இருந்தான். கணேஷுக்கு நிச்சயம் உடம்பு சரியாயிடும். இங்க 10-15 நாள் இருந்தா ஒரு சுத்து பெருத்துருவோம் பாஸ். சுமாரா பாடுறீங்க, விசில நோட்டு வாசிக்கிறீங்க, ஆர்கெஸ்ட்ரால சேர்த்து விட்டுறலாம் போல இருக்கே. நீ என்ன கலாட்டா பண்ணாலும் நான் கோச்சுக்க போறதில்ல. கணேஷ் தன்னோட புஸ்தகங்களை ஒவ்வொன்னா ஆசையா பார்த்து அடுக்கி வச்சான். வார் அண்ட் பீஸ் முடிச்சிடலாம்னு நினைக்கிறீங்களா? என்ன பேராசை! அதுல இருக்கிற பேருங்களை ஞாபகம் வச்சுக்கவே ஒரு வாரம் தேவைப்படும். நாம இங்க எத்தனை நாள் இருக்க போறோம்? 15 நாள் இல்லைன்னா அவர் உன் உபத்திரவம் தாங்காம துரத்துற வரைக்கும். சாரோட செஸ் ஆட போறீங்களா? முதல்ல உன்னை ஆடி ஜெயிச்சுட்டு ஃபைனல்ஸ்க்கு வரட்டும். ஆமா, உன்னை அப்பவே கேட்கணும்னு நினைச்சேன். ரை லோபஸ்னா என்ன? ஒரு ஓப்பனிங். ஏதாவது கதை விடாத. ரை லோபஸ்ங்கிறது பிஷப்பை ஒரு குறிப்பிட்ட பொசிஷனுக்கு கொண்டு வர்றதுக்கு சொல்லுவாங்க. நான் என்னமோ சும்மா விட்டு பார்த்தேன். அவ்வளவு க்ளோஸாக கவனிக்க கூடாது. உங்ககிட்ட செஸ் வச்சுக்க முடியுமா? ஆனா ஒரு தடவை கேரளா போயிட்டு திரும்ப வரப்ப உங்களை ஜெயிச்சிருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதோ குருட்டாம் போக்கில் ஜெயிச்சிருப்ப. எவ்வளவு தடவை தோத்திருக்க? பார்க்கலாம் ஆசாமி எப்படி ஆடுறான்னு. உன்னோட ஒரு ஆட்டம் ஆட விட்டுட்டு அப்புறம் பார்க்கலாம் வசந்த். எனக்கு நிஜமாவே சந்தோஷமாவும் நிம்மதியாவும் இருக்கு. My God, tension தான் காரணம். மெட்ராஸ்ல இருந்தா கோர்ட்டும் கேஸும் எப்பவும் அடிவண்டி மாதிரி மனசை விட்டு விலகவே விலகாது. தூக்கத்துல கூட துரத்தும். இப்ப பாரு, நாளைக்கு கோர்ட்டுக்கு போக வேண்டாங்கிற ஃபீலிங்கே சந்தோஷமா இருக்கு. வசந்த், நீ என்ன பண்ற? எஸ்டேட்ல ஏகாந்தமா இடம் இருக்கு. எங்கேயாவது தனியா ஒதுங்கி ஆசை தீர பிராக்டிஸ் பண்ணு. நீங்க? படிக்க போறேன், செஸ் ஆட போறேன், அவ்வளவுதான். தாஸ் வந்து ஐயா கூப்பிடுறாங்க, தயாரா இருந்தா வர சொன்னாருங்க அப்படின்னா. கணேஷும் வசந்தும் முகம் கழுவிட்டு ட்ரெஸ் மாத்திக்கிட்டு கீழே இறங்கும் போது தாமோதர் தன் இங்கிலீஷ் சூட்டை மாத்திக்கிட்டு உயர்தர கைத்தறி சில்க்ல சட்டை அணிந்து இவங்களுக்காக காத்துட்டு இருந்தாரு. வாங்க கணேஷ், டின்னர் சாதாரணமா நான் 8 மணிக்கு சாப்பிடுவேன். Is it okay for you? Sir, நாங்க இருக்கிற வரைக்கும் உங்க டைமிங்ஸ் படியே கடைபிடிக்கிறோம். That's nice. உங்க டைமிங் எப்படி? அதாவது எப்ப ராத்திரி சாப்பிடுவீங்கன்னு கேக்குறீங்களா? ஒரு நாளைக்கு 9, ஒரு நாளைக்கு 10, ஒரு ஒரு நாளைக்கு ராத்திரி 1 மணிக்கு பாயா குஷ்கா சாப்பிடுவோம். சரிதான், உடம்பு என்னத்துக்கு ஆறுது? What will you have? Whisky? இல்லை சார், நான் குடிக்கிறதில்ல அப்படின்னா கணேஷ். What about you அப்படின்னு வசந்த கேட்டாரு. நானும் குடிக்கிறதில்ல, காந்தி பிறந்த நாள்ல மட்டும் அப்படின்னா. மிஸ்டர் கணேஷ், உங்களுக்கு கொஞ்சம் கோலா கொடுக்குறேன், லேடிஸ் ட்ரிங்க், ஒரு வகை ஷாம்பெயின் மாதிரி. ஆல் ரைட் அப்படின்னு ஒத்துக்கிட்டான். 3 பேரும் வராந்தால உட்கார லேசான குளிர்காற்று வீசுது. தூரத்துல இயற்கையின் இரவு ராகங்கள் மட்டும் கேட்டுட்டு இருக்க, நகரத்துல இந்த மாதிரி அமைதி உங்களுக்கு கிடைக்குமா? இந்த மாதிரி ஸ்காட்சும் கிடைக்காது அப்படின்னா வசந்த். சொல்லுங்க அப்படின்னாரு தாமோதர். என்ன சொல்லணும்? உங்களை பத்தி. எங்களை பத்தி என்ன சார்? 2 லாயர்ஸ், கொஞ்சம் நேர்மையா இருக்கலாம்னு முயற்சிக்கிற 2 லாயர்ஸ். ரொம்ப பிஸியா இருப்பீங்க போல இருக்கே. எல்லாம் வெட்டி வேலை சார். லாயர் ப்ரொஃபஷனையே எடுத்துட்டு பழங்காலத்து மனுநீதி சோழன் மாதிரி மணி அடிச்சு நீதி வழங்கலாம்னு தோணுது. இப்ப யார் தான் கொள்கையோட இருக்காங்க மிஸ்டர் வசந்த்? எங்களையே எடுத்துக்கங்க.
எப்பவாவது பெங்களூர்ல காஃபி ஆக்ஷன் நடக்கிற போது போய் பாருங்க. புதுசா ஒரு ஆளு முன்னுக்கு வரவே முடியாது, சாப்பிட்டுடுவாங்க. வேணும்னே ஓவர் பீட் பண்ணி அவனை வெறுப்பேத்தி தக்க சமயத்துல காலை வாரி விட்டுட்டு ஏகப்பட்ட நஷ்டத்தை ஏற்படுத்திடுவாங்க. அதே மாதிரி தான் லாயர்ஸும். அயோக்கியத்தனம் என்கிறது நம்முடைய தேசிய பறவை. தாமோதர் சட்டுன்னு தன்னோட கிளாஸை காலி பண்ணாரு. என்ன வசந்த், இன்னும் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க எக்ஸ்பிரஸ் வேகத்துல முடிக்கிறீங்க, நம்மால இந்த ஸ்பீடு தாங்காது. கணேஷ், எப்ப செஸ் ஆடலாம்? நீங்க எப்ப சொல்றீங்களோ? வசந்த், சார் முதல்ல என் கூட ஆடி பாருங்க சார். ஓஎஸ், ஆடிட்டா போச்சு. உங்க ரெண்டு பேர் கூடயும் விளையாடத்தானே உங்களை கூப்பிட்டுருக்கேன். செஸ் கிளாக் வச்சுட்டு ஆடலாமா, இல்லை அப்படியே ஃப்ரீயாவா? செஸ் கிளாக்கா, அது என்னது அப்படின்னா வசந்த். கணேஷ், பிரத்யேகமான ரெட்டை கடிகாரம் செஸ் ஆடுறதுக்கே ஏற்பட்டது. நம்ம மூவை முடிச்சுட்டு எதிர் ஆசாமி கிளாக்கை தட்டி விட்டுறணும். அடுத்த மூவுக்கு அவர் எத்தனை டைம் எடுத்துக்கிறாருன்னு கணக்கு சரியா தெரிஞ்சிடும். அந்த டைம்குள்ள மூவ் பண்ணலைன்னா you lose அப்படின்றாரு தாமோதர். ஒவ்வொரு மூவுக்குமா? இல்லை மொத்தமாகவும் வச்சுக்கலாம், இல்லை ஒரு மணிக்கு 24 மூவ் வச்சுக்கலாம். பாஸ், சார் பேசுறத பார்த்தா கொஞ்சம் பெரிய கைன்னு தெரியுது. சார், எனக்கு கடிகாரம்லாம் வேணாம், அது இல்லாமலேயே தோக்குறேன். பாஸ் கூட ஆடுங்க கடிகாரம்லாம் வச்சுக்கிட்டு. கணேஷை தோக்கடிக்கிறது கஷ்டம் போல இருக்கே. அதெல்லாம் இல்லை, சுமாரா ஆடுவேன். கடைசி வரைக்கும் விடமாட்டார். தோக்கடிக்கிறது அத்தனை சுலபம் இல்லை. வசந்த், அவர் ஸ்டாண்டர்ட் தெரியாத வரைக்கும் நம்ம பத்தி பேசுறது சரியில்லை. முதல்ல இவன் கூட ஆடுங்க சார், நான் பாக்குறேன். முதல்ல சாப்பிடலாம். டைனிங் டேபிள் பக்கத்துல மறுபடி அந்த பெண்ணை பார்த்தான் கணேஷ். போட்டோ ரூபத்தில் தான். டைனிங் மேசையும் அடுத்து ஒரு அழகான எழுதும் மேசை இருந்தது. அதுல சின்ன அலங்கார ஃப்ரேம் போட்டு ரெட்டை போட்டோக்கள் இருந்துச்சு. ஒன்று தாமோதர், சின்ன பெண் தான், அழகான பெண். லேசா உதடுகள் திறந்திருக்க உள்ள தெரிந்த பல்வரிசையும் கண்களின் அகலமும் நெற்றியில் விழுந்த மயிர் கீற்றும். இவள் ஏன் ஓடி போயிட்டா? தாமோதரை பார்த்தான். அவர் அப்போதுதான் வந்திருந்த சூப்புல மிளகும் உப்பும் சேர்த்துக்கிட்டு இருந்தாரு. எப்படி இருக்கு வசந்த்? நான் இந்த மாதிரி சூப்பை சாப்பிட்டதே இல்லை. மஷ்ரூம் சூப் நாய்க்கொடையா இவ்வளவு நல்லா இருக்கு? சான்ஸே இல்லை. நான் ஜெர்மனிக்கு போயிருந்தப்போ அவங்க நத்தையை தின்றாங்க தெரியுமா? பார்த்துருக்கேன் சார். அதுக்குன்னு குட்டியா ஃபோர்க் வச்சிருப்பான். பாவம், அது பாட்டுக்கு மெல்ல போயிட்டு இருக்கு. அத்தை பிடிச்சி திங்கிறதுனா. கணேஷ், என்ன பேசாமே இருக்கீங்க? இல்லை sir, I am enjoying your food. அப்படியா? நீங்க அவ முகத்தை தான் பார்த்துட்டு இருந்தீங்கன்னு நினைச்சேன். கணேஷ் சின்ன திருட்டுல அகப்பட்டுக்கிட்டவன் போல, என்ன சொல்றீங்க அப்படின்னா. கமான், பாசாங்கு வேணாம். நீங்க வந்ததுல இருந்து அந்த போட்டோவை அடிக்கடி பாக்குறீங்க. அது என் மனைவி. அப்படியா?
வேலைக்காரங்க ஏதாவது சொன்னாங்களா? இல்லையே, எதுவும் சொல்லலையே. டிரைவர் தாஸ் வரப்ப உங்ககிட்ட என் மனைவியை பத்தி. கணேஷ் கொஞ்சம் தயங்கி இல்லை இல்லை அப்படின்னா. சட்டுன்னு பொய் சொல்ல வரல, சொல்லியிருப்பான்னு நினைச்சேன். நான் சொல்றேன், அது என் மனைவி. நீங்க யோசிச்சிருக்கலாம், என்னடா விருந்தாளிங்க வந்திருக்கோம், வரவேற்க ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்திலாவது மனைவி வரலையேன்னு. சாரி, அவ இருந்திருந்தா உங்களை ரொம்ப நல்லா வரவேற்றிருப்பா. அவ இப்ப இல்ல. I'm sorry sir. செத்துக்கித்து போயிடல, விட்டுட்டு போயிட்டா. அதை சொல்லும் போது தாமோதரோட முகத்தை பார்த்தான் கணேஷ். நேர் பார்வை பார்த்துட்டு உணர்ச்சிகளை பத்திரமா கட்டுப்படுத்தி பேசுறது போல இருந்தது. பேச்ச மாத்த நினைச்சான். அவரே மாற்றினார். எனிவே, அது என் சொந்த விஷயம். அதை சொல்லி உங்க விடுமுறையை கெடுக்க விரும்பல. வசந்த், இன்னொரு சிக்கன் நெய்ல ரோஸ்ட் பண்ணது. இதுவே வயிறு ஃபுல்லாயிருச்சு. சமையல் எப்படி? குக்கை எங்க பிடிச்சிங்க? தேவலோகத்திலையா? I am glad you like it. பஞ்சாப்காரன் நல்லா தமிழ் பேசுவான். இட்லி தோசையெல்லாம் செய்வான். எதை தேர்ந்தெடுத்தாலும் சிறந்ததை தான் தேர்ந்தெடுப்பேன். கணேஷ் தன்னை அறியாம போட்டோவை பார்க்க, she was the best அப்படித்தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். சாப்பிட்டு முடிச்சு வெளி ஹாலுக்கு வர நடுவுல சதுரங்க காய்கள் போர்டில் ரெடியா அமைக்கப்பட்டிருந்துச்சு. தினசரி ரொட்டீன் இது. எதிராளி இருந்தாலும் இல்லாட்டியும். எதிராளி இல்லாட்டி எப்படி ஆடுவீங்க? நீங்களே ரெண்டு பக்கமுமா? சேச்சே, அது பைத்தியக்காரத்தனமான ஆட்டம். நியூஸ் பேப்பர்ல வர செஸ் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு போடுவேன். எனக்கு கார்ச்சனாய் பிடிக்கும். உங்களுக்கு யாரு பிடிக்கும் கணேஷ்? பாபி ஃபிஷர். இன்னொரு ஜீனியஸ். அவன் செஸ்ஸை பத்தி என்ன சொன்னான் தெரியுமா? It's a psychic மர்டர்னு. பியூட்டிஃபுல். இந்த ஆட்டத்தின் முக்கியம் மனோ தத்துவம் தான். கணேஷ், நீங்க சொல்லுங்க, வசந்த் எப்படி ஆடுவார்? சுமாரா ஆடுவான். Vasanth, do you want to meet some interesting girls? இப்பவா? இப்ப இல்ல, நாளைக்கு பார்க்கலாம். முதல்ல உங்க கூட ஒரு ஆட்டம் ஆடி பார்த்தே ஆகணும். காய்களுக்கு முன் அவங்க உட்கார வசந்த் கருப்பு ஆடுனா. சம்பிரதாய ஆரம்பங்களுக்கு பிறகு திடீர்னு ராணியை எதிர்த்தரப்பின் வயிற்றுல கொண்டு வச்சான். அவர் கொஞ்சம் யோசிச்சார். கணேஷ் பார்த்துக்கிட்டு இருந்தான். இந்த மாதிரி அசாதாரண விளையாட்டுக்கு அவர் தயாரா இல்லை. நெற்றியை சுருக்கிக்கிட்டு யோசிச்சார். வசந்த் கணேஷை பார்த்து கண்ணடிச்சிட்டு, சார் உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா சிகரெட் குடிக்கலாமா? ஓஎஸ், பை ஆல் மீன்ஸ். அப்படியே கொஞ்சம் தீர்த்தமும். அட, இது என்ன கேள்வி, எடுத்துக்கங்க. இப்போ தாமோதர் தயாராயிட்டாரு. தன் ராணியை முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினாரு. அதுதான் தற்போதைக்கு அபாயத்தை தவிர்க்க வேண்டிய கட்டாயத்துல செய்ய வேண்டியிருந்தது. வசந்த் தயங்காம ராணிக்கு ராணி வெட்டு வாங்கிட்டான். தொடர்ந்து ஒரு குதிரையை வெட்டி அதற்கு பதில் பிஷப்பை கொடுத்தான். பரவாயில்லைங்க, கொஞ்சம் அக்ரஸிவா ஆடுறாரு. கொஞ்சம் அசந்த உள்ள வந்துட்டாரு. தப்பிச்சிங்க சார், அந்த மாதிரி தான் போர்டை சுத்தம் பண்ணிடுவான். பார்த்து ஆடுங்க, எக்ஸ்சேஞ்சுக்கு தயங்கவே மாட்டான். அவர் ஒளிஞ்சுக்கிட்டாரு. வசந்த் மறுபடி செக் கொடுத்தான். மறுபடி ஒளிஞ்சாரு. மூன்றாம் முறை வசந்த் அவசரத்துல யோசிக்காம பெரிய தப்பு பண்ணிட்டான். அவர் அதை எதிர்பார்த்தவர் போல சரசரன்னு அடுத்தடுத்து 3 காய்களை வெட்டிட்டாரு. 2 யானையும் ஒரு குதிரையும். வசந்தோட முகம் மாறிடுச்சு. சாரி சார், தப்பா மூவ் பண்ணிட்டேன்.
ராங் மூவ்னா ராங் மூவ் தான். அப்ப நான் கூட 8வது மூவ்ல ஒரு பிளண்டர் பண்ணேன். நகர்த்துங்க, இப்ப வாங்க அப்படின்னாரு. வசந்த் எழுந்துட்டான். ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதனால தான் அப்படின்னு மழுப்புனான். அது சால் ஜாப்பு, தோத்துட்டீங்க இல்லையா? இன்னொரு ஆட்டம் வாங்க சார், நாளைக்கு பார்க்கலாம்.
தொடரும். அது வரைக்கும் இந்த எபிசோட்ல பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து நன்றி கூறி விடை பெறுவது VDL Vlogz VDL. நன்றி, வணக்கம்.